ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசியை பொறுத்த வரைக்கும் இட்லி மாவு ஆட்டுறதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க. அவல் சேர்க்கணும், ஜவ்வரிசி சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோயாபீன் சேர்க்கணும்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ரேஷன் அரிசியில் கூட பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வெள்ளையாக புசு புசுன்னு சுட முடியும். எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் அரிசியும் உளுந்து மட்டும் இருந்தால் போதும். இந்த ரெண்டு விஷயம் இருந்தால் போதும், உங்களுடைய இட்லி வந்துட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உளுந்தை மட்டும் நீங்கள் நல்ல குவாலிட்டியான உளுந்தாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ இதே டம்ளரில் தான் நான் வந்துட்டு அரிசியோட அளவையும் வந்துட்டு எடுக்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு மாவு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு பொருள் இருக்கு இல்லையா, அதோட சைஸ் வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கோங்க. இதை விட பெருசாகவும் எடுத்துக்கலாம், இல்லை இதை விட சின்னதாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஃபேமிலிக்கு ஒரு 2 நாளைக்கு வந்துட்டு இந்த மாவு வரும். அந்த அளவுக்கு நான் வந்துட்டு ஆட்ட போகிறேன். ஸோ இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்ல குவாலிட்டியான உளுந்து எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம உளுந்தோடவே ஊற வச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் மாவு அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா, நான் எடுத்திருக்கிற டம்ளரில் நீங்கள் டபுளாக எடுத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெந்தயத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக அரிசியோட அளவு எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம எந்த டம்ளரில் உளுந்தை வந்துட்டு அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி. ஒரு வேளை உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இல்லை, வெளியிலேருந்து வாங்கின அரிசி தான் இருக்குனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் பார்த்தீங்கன்னா ரேஷனில் கொடுத்த அந்த பச்சரிசியை தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அடுத்ததாக அதே டம்ளரில் 4 டம்ளர் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசியை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரேஷியோ. 4 டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி. அதாவது அரிசி கணக்கு பார்த்தீங்கன்னா 5. ஒரு வேளை ரேஷன் அரிசி இல்லை கடை அரிசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இட்லி ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி டம்ளரில் 5 டம்ளர் நீங்கள் அந்த அரிசி எடுத்துக்கலாம். 5 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதுதான் இதோட அளவு. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா வேறு எதையுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை நல்லா கழுவிட்டு குப்பை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தடவை நல்லா கழுவணும். அப்போ தான் உங்களோட இட்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்ட்டு வரும். கழுவிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். நல்லா அரைப்பட்டால் தான் உங்களோட இட்லி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உளுந்தை வந்துட்டு ஆட்டிக்கலாம். நான் கிரைண்டரில் தான் ஆட்டுறேன். உளுந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா கீழே விழக்கூடாது. பாருங்கள், அந்த விரலில் இருக்கிற அந்த உளுந்து கூட கீழே விழ மாட்டேங்குது. இந்த ஒரு பதத்தில் நீங்கள் புசு புசுன்னு உளுந்து ஆட்டி எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய இட்லி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இட்லி மட்டும் இல்லை, தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா முருகலாக வரும். அடுத்ததாக அரிசியை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாகவே ஆட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் உளுந்தையும் நல்லா ஆட்டிட்டு கையை விட்டு நல்லா வந்துட்டு கிளறிடணும். ஒன்றா நீங்கள் ஆட்டினீங்கனாலும் ஓகே, பட் இருந்தாலும் இந்த மாதிரி தனித்தனியாக ஆட்டும் போது நமக்கு உளுந்து நல்லா உப்பி வரும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் வெளியில் வச்சுருந்தேன். ஸோ மாவு வந்து நமக்கு புளிச்சிருச்சு. எங்கள் ஊர் கிளைமேட் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு ஒரு அளவுக்கு தான் இந்த மாவு வந்து புளிச்சிருக்கும். பட் இந்த அளவுக்கு புளிச்சே பார்த்தீங்கன்னா நம்மளோட இட்லி வந்துட்டு பயங்கர சாஃப்டாக வந்திருக்கும். வாங்க நான் இட்லியும் ஊற்றி காட்டிடுறேன்.
இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கரண்டியில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு மாவில் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு ஈவனாக எல்லா இடத்துலையுமே மாவில் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் அப்படியே உப்பு போட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டி அங்கங்கே தங்கிரும் உப்பு. அதனால இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்தி கிளறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் உப்பு ஆட் பண்ணும்போது உப்பு உங்களுக்கு ஈவனாக ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போது இட்லி பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சீரியஸாக இது வந்து வெறும் ரேஷன் அரிசியை மட்டும் வச்சு செஞ்ச இட்லின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள், அண்ட் எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்துட்டு கடை அரிசி, அதாவது இட்லி அரிசி போட்டு இட்லி சுட்டா கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருமா அப்படின்னு சொல்லி தெரியாது. நிறையா பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும், ஆறுனதுக்கப்புறம் இட்லி வந்துட்டு கெட்டியாயிருமான்ட்டு. அந்த மாதிரி ஆகவே ஆகாது. இட்லி ஆறுனாலுமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ வந்து அதில் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். இந்த இட்லி பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும் போதும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறமும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட இட்லி நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி. அதுவும் வெறும் ரேஷன் அரிசியை மட்டும் வச்சு கண்டிப்பாக நீங்களும் இந்த இட்லி ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.